மாநில இளைஞரணியினுடைய தலைவர் அன்புக்குரிய ஜரோன்குமார் அவர்களே, முன்னிலையேற்றிருக்கின்ற தோழர் வேந்தை சிவா அவர்களே, தோழர் ரவிச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற ஆதி தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர் அன்புக்குரிய பாஸ்கரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் மிக மிக சுருக்கமாக தன் கருத்தை பதிவு செய்து தமிழ்நாட்டின் திரைப்படத்துறையில் தமிழ் எம் உயிரினும் மேலான தாய்மொழி தமிழே தனது பெயராக கொண்டு மிகச்சிறப்பாக வளர்ந்து வருகின்ற கதாநாயகனாகவும் இயக்குநராகவும் ஒரு படைப்பாளியாகவும் திகழ்கின்ற இந்த மண்ணின் மகன் அருமை சகோதரர் தமிழ் அவர்களே, இந்த நிகழ்வில் நூல் அறிமுக உரையை மிகச்சிறப்பாக தற்கால தமிழ்நாடு இந்திய புவிசார்ந்த அரசியல் சூழல்களையும் பாவலரேறு ஐயா அவர்களை குறித்தும் மிகச்சிறப்பாக நூல் அறிமுக உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய அன்பு மகன், தமிழ் தேசிய விடுதலை போராளி தலைவர்களில் மிக முக்கியமானவர் அன்புக்குரிய பொழிலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தோழர்கள் பாவல் அவர்களே, குமரவேல் அவர்களே, ஆதித்ய சேக்கிழார் அவர்களே, தமிழ் முருகன் அவர்களே, வேணுகோபால் அவர்களே, முகமது யாசின் அவர்களே, ஆனந்தன் அவர்களே, தமிழ்மானன் அவர்களே, யோகேஸ்வரன் அவர்களே, குணசேகரன் அவர்களே, செங்கொடி அவர்களே, பெரியார் முத்து அவர்களே, மேகவண்ணன் அவர்களே, என்னோடு வருகை அமர்ந்திருக்கின்ற அருமை தம்பி முருகானந்தம் அவர்களே, அருமை தம்பி கீழை பிரபாகரன் அவர்களே, கண்ணதாசன் அவர்களே, நியாஸ் அவர்களே, சதீஷ் அவர்களே, சகோதரி பிரியா அவர்களே, சீனி அவர்களே, குட்டிமணி அவர்களே, அஜித் அவர்களே, ஷெல்டன் அவர்களே, விமல் அவர்களே, ராமேஸ்வரம் அருமை தம்பி அந்தோணி, ராமமூர்த்தி, கெவின், செல்வா உள்ளிட்ட அருமை சகோதரர்களே, நேற்றைய தினம் அருமை தம்பி கண்ணதாசன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் கீழை பிரபாகரன் அவர்கள் தலைமையில் கீழக்கரையில் ஒரு இணைப்பு விழா பொதுக்கூட்டம், அதற்கு முதல் நாள் ராமேஸ்வரத்தில் அருமை சகோதரர் ஜெரோன்குமார் அவர்கள் தலைமையில் ஒரு இணைப்பு விழா பொதுக்கூட்டம். இந்த இரண்டு நிகழ்வும் இந்த மண்ணில் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்தது தோழர் பொழிலன் அவர்கள் இந்த தேதியை என்னிடத்தில் கேட்டதுதான்.
பாவலரேறு ஐயாவின் குடும்பத்திற்கு நான் என்றைக்கும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன், இருந்து வருகிறேன், இனியும் இருப்பேன். ஏதோ ஒரு விதத்தில் அந்த குடும்பம் தமிழ்நாட்டில் இருக்கிற எண்ணற்ற அரசியல் கட்சிகளில் வளர வேண்டும் என்று பாவலரேறு ஐயா அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு அந்த குடும்பம் சிந்திக்கிறது, எண்ணுகிறது. அதற்கான வாய்ப்பாகத்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு நிகழ்வுக்கு என்னை தேதி கேட்ட போது நான் உடனே ஜெரோன் அவர்களை அழைத்தேன். தோழர் பொழிலன் அவர்கள் 10ஆம் தேதியை கேட்டிருக்கிறார், நான் வருகிறேன், நீங்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்யுங்கள் என்று அவரிடத்தில் சொன்னேன். இந்த தேதி ஏன் நான் ஒதுக்கினேன் என்றால், அவரிடத்தில் ஒத்துக்கொண்டேன் என்றால், ஒரு 30-33 ஆண்டு காலமாக என்னுடைய குடும்ப நண்பர்களாக இருக்கிற ஒரு இஸ்லாமியர் குடும்பம் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். அருமை சகோதரர் சலீம் அவர்கள், அவருடைய மகன் என்னுடைய உதவியாளர். அவருடைய மகனுக்கு இங்கு திருமணம், 7ஆம் தேதி திருமணம், 8ஆம் தேதி ஒரு இணைப்பு விழா, 9ஆம் தேதி ஒரு இணைப்பு விழா, 10ஆம் தேதி இந்த நூல் அறிமுக விழா. ஆக இந்த 4 நிகழ்ச்சிகளும் இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது. திருமணத்துக்கு வந்துட்டு பிரியாணி போடுவார், சாப்பிட்டுட்டு தொடர்வண்டி பிடிச்சி ஏறி ஊருக்கு போயிருப்பேன். ஆனால் அந்த நிலையை மாற்றி நான் எம் நிர்வாகிகளிடத்திலே சொன்னேன். ஒரு சிறப்பான ஒரு கூட்டத்தை ராமேஸ்வரத்திலே ஒழுங்கு செய்தார்கள். அதற்கு பிறகு கண்ணதாசனும் கீழே பிரபாகரன் அவர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாங்கள் ஒரு மிகச்சிறப்பான ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம் என்று சொல்லி அதையும் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். அந்த வகையில் என்னுடைய பயணம் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வருகை தந்தது ஒரு பயனுள்ள ஒரு பயணமாக அமைந்ததற்கு இந்த தேதியை முதலில் என்னிடத்தில் கேட்டு அதன் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சிகள் கட்சி வளர்வதற்கும் என் குடும்பத்தின் இல்ல விழாவிலே கலந்து கொள்வதற்கும் ஒரு நல்வாய்ப்பாக அமைந்ததற்கு காரணம் தோழர் பொழிலன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இல்லைன்னா எங்க ஜெரோன் அவ்வளவு சீக்கிரமா நேற்றுக்கு ஒரு 300 பேர் எனக்கு கட்சியில சேர்த்திருக்க மாட்டாரு. இங்க பிரபாகரனும் கண்ணதாசனும் 10 நாளா வந்து இங்கேயே தங்கி அந்த ஏற்பாடுகளை செய்து ஒரு இணைப்பு விழாவை அது ஏதோ கொஞ்சம் பேரை கூட்டம் வந்து என்கிட்ட தலைமையில கூட இணைச்சிருக்கலாம். அந்த வகையில பாவலர் ஐயா இங்கு தோழர் பொழிலன் அவர்கள் மிகச்சிறப்பாக அதற்கான நூல் அறிமுக உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் மீது எனக்கு ஒரு மாறாத பற்று, ஒரு மாறாத அன்பு தோழர் பொழிலன் அவர்கள் மீதும் பாவலர் ஐயா அவர்கள் மீதும் அந்த குடும்பத்தார் மீதும் உண்டு. காரணம், இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தின் தந்தையாக, தமிழ் தேசியத்தின் போராளியாக ஒரு குடும்பம் தன் வாழ்நாளை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டது, அதற்காக மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கிறது என்று சொன்னால் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 2-3 குடும்பங்களை சொல்ல முடியும். அந்த வகையில் தமிழ் தேசிய தளத்தில் ஒரு முதலாவதாக ஒரு குடும்பம் 1982, 83, 84, பெண்ணட மாநாடு அல்லது மீன் சுருட்டி அறிக்கைக்கு பிறகு மார்க்சிய லெனினிய பொதுவுடைமை கட்சியிலிருந்து ஐயா புலவர் கலியபெருமாளும் தோழர் தமிழரசனும் விலகி முழுவதுமாக தமிழ் தேசிய களத்திற்குள் தன்னை இணைத்து கொண்டு பணி செய்ய தொடங்கியது. அதற்கு முன்பு இந்த மண்ணில் ஒரு தமிழ் தேசிய தந்தையாக விளங்கிய ஒரு மகத்தான ஒரு அறிஞர் மொழிநேய பாவாணர் ஐயா அவர்களுடைய மாணவனாக, பாவேந்தர் பாரதிதாசன் வழி தோன்றலாக ஒரு குடும்பமும் ஒரு அறிஞனும் இந்த மண்ணில் வாழ்ந்தார்கள் என்றால் அது பாவலரேறு ஐயா பெருஞ்சித்தனார் தான். ஆனா இன்றைக்கு நமக்கு பாவேந்தனை தெரிகிறது, நம்முடைய மொழிநாய தேவநேய பாவாணர் ஐயா அவர்களை தெரிகிறது. ஆனால் பாவலரேறு ஐயாவை இன்றைய தமிழ் சமூகத்தின் இளையோருக்கு தெரியவில்லை. அவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆவல் அவருடைய நூல்களை படிக்கின்ற போது, அவருடைய உரைகளை கேட்கின்ற போது, அவருடைய கவிதைகளை நாம் உள்வாங்குகின்ற போது நிச்சயம் என் தமிழ் சமூகம் ஒரு மாபெரும் எழுச்சி கொள்ளும். ஒரு இளைய தலைமுறை வீறு கொண்டு இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக, இந்த இனத்தின் விடுதலைக்காக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் போராட வரும் என்கிற மாறாத மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்முடைய தோழர் பொழிலன் அவர்கள் அவருடைய அத்துணை எழுத்துக்களையும் இங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற இந்த புத்தகங்களை எல்லாம் பாவலர் ஐயா சுமார் ஒரு 35 ஆண்டு காலம் எழுதிய எழுத்துக்களை தொகுத்து ஒரு 16 தொகுப்புகளாக சென்னை VIT அரங்கத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் அறிஞர்கள், தமிழ் சிந்தனையாளர்கள், தமிழ் தேசிய போராளிகள் முன்னால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் தந்தை பெரியார், பகுத்தறிவு, சமூக நீதி, சமத்துவம் என்கிற தளத்திலும் தமிழ் தேசிய புரிதலுடன் கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்களில் ஒரு மகத்தான ஒரு தலைவன், அதுவும் இளைய தலைமுறை தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அது என் அன்புக்குரிய ராஜா அவர்கள்தான், நாடாளுமன்ற உறுப்பினர். அதை சரியான ஒருவரை தேடி கண்டுபிடித்து அவரையும் என்னையும் அழைத்து அந்த நூலை வெளியிடச் செய்து அந்த மேடையில் தமிழ்ச் சமூகத்தின் மிகச்சிறந்த ஆளுமைகளையும் அழைத்து மிகச்சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடந்தேறியது. அதற்கு பிறகு இன்றைக்கு ராமநாதபுரத்தில் இந்த நிகழ்ச்சியை தோழர் பொழிலன் அவர்கள் இடத்தில் தேடி கேட்டு நம்முடைய அருமை சகோதரர் நாகேஸ்வரன் தோழர் அவர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பாவலரேறு ஐயா, எனக்கு அவர் மீது ஒரு மாறாத பற்றும் அன்பும் வருவதற்கு காரணம், இன்னைக்கு யாரோ தமிழ் தேசிய தலைவரை சொந்தம் கொண்டாடுகிறார்கள், உரிமை கொண்டாடுகிறார்கள். பொழிலன் போன்று ஒரு மகனாக அந்த தேசிய தலைவனை தன் வீட்டில் வைத்து அரசியல், பல்வேறு தமிழ் தேசியம், பல்வேறு உலகளாவிய அரசியல் போன்ற பல்வேறு கருத்துக்களை ஒரு ஆசிரியனாக வகுப்படுத்து உணவளித்து அவரை தன்னுடைய இல்லத்திலேயே வைத்து தமிழீழ விடுதலைக்கு களமாடுவதற்கான பல்வேறு சூழல்களை அமைத்து கொடுத்த ஒரு மகத்தான குடும்பம் பாவலர் குடும்பம் என்பது இன்றைய பேஸ்புக், முகநூல், ட்விட்டர்களிலே தமிழ் தேசியம் பேசுகின்றவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. அந்த குடும்பம் இங்கே அமர்ந்திருக்கின்ற தோழர் பொழிலன் அவர்கள் தமிழ்நாடு விடுதலைக்காக, தமிழ் தேசிய தன்னுரிமைக்காக ஒன்றிய ஆதிக்க அரச பயங்கரவாத சட்டங்களை எதிர்த்து ஆயுத போராட்டங்களை முன்னெடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வுரிமைக்காக, உண்மையான பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலைக்காக ஆயுத போராட்டங்களை நடத்திய நம் கண்முன் வாழ்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி என்பது என்னை போன்று இந்த கூட்டத்திலே நூல்களை பெற்றுக்கொண்டவர்களுக்கு தெரியும். அல்லது விடுதலை சிறுத்தையிலிருந்தும் ஆதித்தமிழர் இயக்கத்திலிருந்தும் வேறு தமிழ் தேசிய அமைப்புகளிலிருந்தும் வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற உறவுகளுக்கு தெரியும். ஆனால் இன்றைய இளைய தலைமுறைக்கு தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை. இங்கே கூட பத்திரிகைக்காரர்கள், ஊடக நண்பர்கள் மிகப்பெரிய அளவிலே வரவில்லை. காரணம், எங்கள் உண்மையான தமிழ் தேசிய தந்தை பாவலரேருடைய தியாகம், அர்ப்பணிப்பு, உழைப்பு, இந்த தமிழ் மொழிக்கு அந்த குடும்பம் ஆற்றிய பங்களிப்பு. இன்றைக்கும் செம்மொழி ஆய்வு நிறுவனத்தில் அவருடைய குடும்பத்தை தமிழ்நாடு அரசு அதற்கான பொறுப்பாக நியமித்திருக்கிறது. அவருடைய குடும்பத்தின் ஒருவரான ஐயா அருளியார் அவர்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் சொல்லாய்வு அகராதியின் தலைவராக இருக்கிறார். அவருடைய குடும்பம்தான் இறைக்குருவனார். இன்றைக்கும் தமிழ் சமூகத்தின் மறக்க முடியாத பாவலருடைய அந்த வழித்தடத்தை இன்றைக்கு இந்த நாட்டில் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறது. அது போராட்ட களமாக இருக்கலாம், எழுத்துத்துறையாக இருக்கலாம், அல்லது தமிழ்நாடு விடுதலைக்கான பங்களிப்பாக இருக்கலாம், தமிழீழ விடுதலைக்கான மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்கலாம். ஒரு குடும்பமே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும், தோழர் பொழிலன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான், அதுவும் பாவலரேறு மட்டும்தான் மிஸ்ஸா சட்டத்தையும் சந்தித்தார், தடா சட்டத்தையும் சந்தித்தார் என்று இங்கு பதிவு செய்தார்கள். அந்த அளவுக்கு எத்தனை இன்னல்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும், வழக்குகள் வந்தாலும் அத்தனையும் தாங்கி நின்று ஏற்றுக்கொண்ட கொள்கையில் சமரசம் இல்லாமல் இன்றளவும் ஐயா பாவலருடைய அந்த வழித்தடத்திலே பயணிக்கிறார் நம்முடைய தோழர் பொழிலன் அவர்கள். அவர் மட்டுமில்ல, அவருடைய வாழ்க்கை இணையார், அவருடைய மகன், அவருடைய மகள், அவருடைய அண்ணன், அவருடைய குடும்பம், அந்த உறவு முறைகளே எல்லா தலைவர்களும் சாதி மறுத்து பேசுவார்கள். ஆனால் ஒரு குடும்பம் தமிழ்நாட்டில் சாதி மறுப்பு திருமணத்தை அன்று முதல் இன்று வரை தன்னுடைய இன்றைய தலைமுறை வரையிலும் அதை தொடர்ச்சியாகவே நடத்தி தமிழ் சமூகத்தினுடைய எல்லா சமூகங்களிலும் இருந்து ஒரு குடும்பம் சாதி ஒழிப்பை தன் குடும்பத்திலிருந்து தொடங்கி ஒரு முன்னுதாரணமாக இருப்பது நம்முடைய பாவலர் ஐயாவினுடைய குடும்பம். நேற்று முன்தினம் கூட நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் அவசர அவசரமாக 3 நாட்களுக்கு முன்பால் பாவலர் ஐயாவினுடைய பெயர்த்தினுடைய மகள் வழி பெயர்த்தினுடைய திருமணம், நாங்க ஆவலோ திருமணத்துக்கு போனோம். அங்க பார்த்தா மாப்பிள்ளை ஒரு பாய், பார்த்தா அரங்கம் முழுக்க நிறைந்திருக்கு, வெளியெல்லாம் கூட்டம். தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் தலைவர்களுமே வந்து வாழ்த்தினார்கள். நீங்க நினைச்சு பாருங்க, இந்தாண்ட மாப்பிள்ளையோட அப்பா அம்மா இஸ்லாமியர்கள், இந்தாண்ட பொயிலன் அவருடைய மைத்துனர் அவருடைய சகோதரிகள் உறவுகள், அவங்க அண்ணன் எல்லா உறவுகளும் இருக்கிறாங்க. ஒரு சின்ன மன வருத்தம், ஒரு முகசுளிப்பு இந்த சின்ன பிள்ளைங்க குழந்தைங்க வர்றவங்க போறவங்க யாருக்குமே இல்லை. நம்ம என்னதான் மேடைகள்ல பேசலாம், இருந்தாலும் இஸ்லாமியராச்சே அப்படின்ற ஒரு சங்கடம் ஏதாவது ஒரு உறவுகள் சொல்லி காட்டுவாங்க, குத்தி காட்டுவாங்க, நையாண்டி பேசுவாங்க. எதுவும் இல்லாமல் அந்த பாவலருடைய குடும்பம் எதை சொல்கிறதோ, எதை எழுதுகிறதோ, எதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறதோ அதில் எல் எல் முனை அளவு தமிழ் சமூகத்தின் ஒரு குடும்பம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அது எங்கள் பாவலருடைய குடும்பம். நான் தமிழ்நாட்டில் ஒரு 3 குடும்பத்தினுடைய உறவுகளை நான் மிகப்பெரிய அளவிலே வணங்கக்கூடிய போற்றலுக்குரிய இடத்தில் வைத்திருக்கிறேன். அதில் எங்களுடைய பாவலர் ஐயா, தோழர் தமிழரசனுடைய அரசியல் குருவாக இருந்த புலவர் கலிய பெருமாள், தோழர் தமிழரசன், இவர்களுடைய கருத்துக்களும் இவருடைய பேச்சுக்களும் இவருடைய இந்த மண்ணுக்கு ஆடிய கள போராட்டங்களும் இன்றைக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆள் இல்லை. ஒரு விதத்தில் எனக்கு நம்முடைய பொயிலன் தோழர் அவர்களை நினைக்கின்ற போது பேர் மகிழ்ச்சி அடைகிறது. ஆனால் புலவர் கள்ளி பெருமாள் அவருடைய குடும்பம், தோழர் தமிழரசனுடைய குடும்பம், அவர்கள் இந்த தமிழ் தேசிய விடுதலைக்கு ஆற்றிய பங்களிப்பு, சமத்துவத்துக்கு ஆற்றிய பங்களிப்பு, சாதி ஒழிப்பே தமிழ் தேசியத்தின் விடுதலை என்று களத்தில் நின்று ஆதிக்க சாதி ஜமீன்தார்களை, மிராஸ்தார்களை, நிலச்சுவாந்தர்களை எதிர்த்து ஒரு ஆதிக்க சாதி நிறைந்த அந்த இடத்தில் தோன்றிய அந்த தலைவன் மகத்தான கைகோர்ப்போடு ஏனைய ஒடுக்கப்பட்ட சமூகங்களையும் கையில் ஏந்தி கைபிடித்து தனி தமிழ்நாடு என்கிற கோரிக்கை முன்வைத்து களமாடிய மகத்தான தலைவன் தோழர் தமிழரசன். இன்னைக்கு அவரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியல. பொயிலன் மாரி ஆட்கள் பேசினா உண்டு.
ஆனால் தமிழ்நாட்டின் சுதந்திர இந்தியாவின் 75 ஆண்டு வரலாற்றில் இந்த மகத்தான மூன்று தலைவர்களை குறித்தும் தமிழக சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் இருக்கின்ற போதே ஒன்றிய அரசின் ஆதிக்க அடாவடி சட்டங்களுக்கு எதிராக, திட்டங்களுக்கு எதிராக பட்டியலிட்டு ஆதிக்க அரச பயங்கரவாதம் ஒன்றிய அரசு வடிவில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கைகளை திணித்து மீண்டும் ஒரு குலக்கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றீர்கள். எங்களுடைய வரி உரிமை, ஒரு நாடு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சிக்கு இறையாண்மை என்று சொன்னால் நிதி வசூல் செய்கின்ற உரிமை, வரி வசூல் செய்கின்ற உரிமை, அந்த உரிமையும் எங்களிடமிருந்து பறித்து ஒன்றிய அரசு தன்னகத்தில் வைத்துக் கொள்கின்றீர்கள். இன்றைக்கு எங்கள் மாநில பட்டியலில் இருந்த கல்வி, மருத்துவம், சட்டம் இன்னைக்கு ஒன்றிய அரசுடைய பொதுப்பட்டியலுக்கு மாறி இன்றைக்கு தன்னகத்தை எடுத்துக்கொண்டது ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு. இன்றைக்கு மக்கள் விரோத திட்டங்கள், ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் திட்டங்கள், ராமநாதபுரத்தை கூட நேற்றைய தினம் நாங்கள் மீனவர் பாதுகாக்கப்பட்ட மீனவ மக்களின் மாவட்டமாக இதை அறிவிக்க வேண்டும் என்று எங்கள் கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். இன்றைக்கு புதுக்கோட்டை, திருச்சி மண்டலம், தஞ்சை மண்டலம் இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள், கடலில் பல நூறு கிலோமீட்டர் கடல் எல்லையை அந்தானி குறிப்புகளுக்கு நீங்கள் எத்தனை வேண்டு ஹைட்ரோ கார்பன் திட்டங்களையும் கடலிலே போட்டு எடுத்துக்கொள்ளலாம் என்கிற உத்தரவுகள், இப்படி அடுக்கடுக்கான தமிழ் சமூகத்தின் உரிமைகளை, மாநில உரிமைகளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் அனுமதி இல்லாமல் தன்னகத்தை அபகரித்துக் கொள்கின்ற மோசமான ஒன்றிய அரசு நடவடிக்கைகளை எடுத்து சட்டமன்றத்தில் அரை மணி நேரம் பேசிய போது ஒரு சின்ன பின்னு விழுந்தா கேட்குமாங்கல்ல, அப்படி ஒரு நிசப்தம் நிலவியது. அப்போது சொன்னேன், இந்த நாட்டில் எங்கள் பாவலர் ஐயாவினுடைய கனவை, தோழர் தமிழரசனுடைய விடுதலை கனவை, புலவர் கலியபெருமாள் அவருடைய விடுதலை கனவும் இதே போன்ற ஆதிக்க அரச பயங்கரவாதம் தொடரும் என்று சொன்னால் இந்த ஒன்றியத்திலிருந்து தந்தை பெரியார் 1938 தமிழ்நாடு தமிழருக்கே தனிநாடு ஆகும் என்று அறிவித்ததை என் முன்னோக்கி ஏர்கள் இந்த மண்ணில் முழங்கியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள், இயக்கம் கட்டி இந்த மண்ணில் நடைபெற்றிருக்கிறார்கள். அந்த நிலைமை இந்திய அரசுக்கு எதிராக தொடரும் என்று தமிழக சட்டமன்றத்தில் 234 எம்எல்ஏக்களிலே முதலமைச்சர் உள்பட அத்தனை அமைச்சர்களையும் வைத்துக் கொண்டு நெஞ்சுரத்தோடு velmurugan பேசுகிறான் என்று சொன்னால் அது எங்கள் பாவலர் ஐயாவுடைய தியாகத்தை, புலவர் கலியபெருமாள் குடும்பம் செய்த தியாகத்தை, தோழர் தமிழரசன் குடும்பம் செய்த தியாகத்தை எண்ணிதான். பொயிலன் தோழர் பல ஆண்டுகள் ஆயுள் சிறை, 10 ஆண்டு, 8 ஆண்டு, 6 ஆண்டு உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வழக்கு தொடுத்தார். புலவர் கலியபெருமாள் அவருடைய குடும்பம், அவருடைய 2 மகன்கள், அவருடைய மனைவி, அவருடைய மருமகள், அவருடைய அக்கா வீட்டுக்காரர் கணவர், அத்தனை பேரும் ஆயுள் தண்டனையும் தூக்கு கயிற்றுகளை முத்தமிடுவதற்கான தீர்ப்புகள் வழங்கப்பட்டன.
தமிழரசனுடைய சகோதர சமூக சகோதரிகள், அவருடைய தாய், அவருடைய உறவுகள், பங்கு பங்காளிகள், அங்காளிகள் கைது செய்யப்பட்டு அடித்துக் கொலை செய்யப்பட்டார்கள், சித்திரவதைக்கு உள்ளானார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை பேசுவதற்கு தார்மீக உரிமையும் நெஞ்சுரமும் இல்லாத அப்பழுக்கற்ற குடும்பங்கள் இந்த மூன்று குடும்பங்கள் தான். இந்த மூன்று குடும்பத்தினுடைய வேண்டுகோளை முன்வைத்து அவர்கள் அரசியல் பயிற்சி பாசறையில் பயின்ற எண்ணற்ற தமிழ் தேசிய ஆளுமைகள் இன்றைக்கு தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த பட்டியலெல்லாம் என்னை விட தோழர் பொழிலன் அவர்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் ஒரு லட்சிய கனவோடு இந்த மண்ணில் களமாடியவர்கள். இன்னைக்கு நம்ம பேசுறோம், எங்களுக்கு பிரிச்சு கொடுத்துரு நாட்டை, தனி நாடு கொடுத்துருன்னு. நீ 1980கள்ல பேசியிருக்கிறாங்க. 1938 தந்தை பெரியார் பேசியிருக்கிறார், தமிழ்நாடு தமிழருக்கே என்று அவர் வைத்த கோரிக்கை தான் பிற்காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த தலைவர்கள் அடைந்தால் திராவிட நாடு இல்லை சுடுகாடு என்று சொன்னார்கள். ஆக அவருடைய நீட்சி இன்றைக்கு கூட பெரியார் அவர்களை பல பேர் பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலத்தில் தமிழருடைய உரிமைகளுக்காக, தமிழ் சமூகத்தின் உரிமைகளுக்காக தொடர்ச்சி சமரசமற்று இந்த மண்ணில் போராடுகிற குழுக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீ எத்தனை பொடா போடு, எத்தனை தடா போடு, எத்தனை தேசிய பாதுகாப்பு சட்டம் போடு, நீ எத்தனை NSA போடு, எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் லட்சியத்தில் உறுதியாக இருக்கிற ஒரு சிறு கூட்டம் இந்த தமிழ்நாட்டில் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த கூட்டம் தான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்குது. இதுவே என் பச்சை தமிழன் தமிழ் என்று பெயர் இல்லாமல் ஒரு படத்தின் கதாநாயகனாக அல்லது ஒரு சதை நாயகியாக இங்க வந்திருந்தால் இந்த ராமநாதபுரத்துக்கு எப்படி 500 காவலர்கள் வேண்டும்? பாவம் பச்சை தமிழனாக பிறந்து விட்டார். அதுவும் எங்கள் அப்துல் கலாம் பிறந்த ராமேஸ்வரம் தீவில் பிறந்து விட்டார். முகம் பார்ப்பதற்கு கரடு முரடாக இருக்கும் அவருடைய கருத்துக்கள் தந்தை பெரியாரின் வழிவட்டிய கருத்துக்களாக இருக்கிறது. இன்னைக்கு திரைத்துறை யார் கையில் இருக்குது? பேரு தென்னிந்திய நடிகர் சங்கம். இன்னைக்கு அங்க கோலோச்சர நடிகர்கள் யாரு? சூப்பர் ஸ்டார்கள் யாரு? தளபதிகள் யாரு? அப்புறம் தலைகள் யாரு? ஆனால் இந்த மண்ணின் பூர்வீக மண்ணில் இருந்து ஒரு கதாநாயகன் உருவாகி வருகிறான் என்று சொன்னால் அவரை அங்கீகரிக்க நம் சொந்த இனமே மறுக்கிறது. இதுதான் தமிழ் சமூகம். நீங்க எந்த ஒரு துரும்பையும் இந்த இனத்திற்கும் மொழிக்கும் இந்த நாட்டுக்கும் கிள்ளி போடாதவர்களை கொண்டாடுகிற மனநிலையில் தமிழ் சமூகம் இருக்கிறது. நான் கூட கடந்த கூட்டத்தொடரில் முதலமைச்சரிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்தேன். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அறிவித்தார்கள். கடந்த வாரம் அந்த விழா நடந்தது. தமிழ்நாட்டில் எல்லா வீதிகளிலும் அவர்கள் ஹாப்பி ஸ்ட்ரீட், பேரே ஹாப்பி ஸ்ட்ரீட், அப்படி வைத்து இந்த அந்நிய மொழியை சேர்ந்தவர்கள், வடநாட்டவர்கள், இங்கு வாழ வந்தவர்கள், அது பிழைக்க வந்தவர்கள், தொழில் செய்ய வந்தவர்கள், அந்த சாதாரண குடிமக்கள் எனக்கு எதிரிகள் அல்ல. ஆனால் அவர்கள் என் பண்பாட்டை, என்னுடைய நாகரிகத்தை, என்னுடைய தொன்மையை, என்னுடைய கலாச்சாரத்தை, என்னுடைய விழாக்களை இன்றைக்கு நீத்து போக செய்கின்ற செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூத்துக்களை எல்லாம் இன்றைக்கு பார்க்க பாவலர் பெருஞ்சித்திரனார் இருந்திருந்தால் 89இல் பாடிய ஒரு அறம் இன்றைக்கு பாடப்பட்டு இருக்கும், அது பலித்திருக்கும். ஈழத்தில் என் இன மக்களை கொன்று குவித்த போது இந்திய ராணுவம் அங்கு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி என் மக்கள் மிகப்பெரிய தாங்குனா துயரத்திற்கு ஆளாகிய போது அவர் இட்ட சாக முட்டுகை என்று சொன்னார். சாகம் முட்டியது, பிறகு முட்டியதும் என்றும் அவர் பாடினார், அறம் பாடினார். நீங்க எண்ணி பாருங்க, ஒரு தமிழ் சமூகத்தின் ஒரு கவி, ஒரு தமிழ் சமூகத்தின் சிந்தனையாளன் எப்படி தன் வழிகளை, அந்த மண்ணையும் அந்த மக்களையும் அந்த விடுதலையும் நேசித்து அறம்பாடி இப்படி அநியாயம் செய்கின்றீர்களே, இவ்வளவு அடக்குமுறை செய்கின்றீர்களே, உலகத்தின் மிக மூன்றாவது ராணுவம் என்கிற எண்ணிக்கையில் பலம் கொண்ட நீங்கள் என் தொப்புள் கொடி ஈழத்து உறவுகள் மீது இவ்வளவு வன்மத்தோடு போரை நடத்தி அழித்து ஒழிக்கிறீர்களே என்று ஆதங்கத்தில் பாடப்பட்ட வரிகளுக்கெல்லாம் நீங்களாம் கேட்டிருப்பீங்க. சித்தர்கள் வாழ்ந்தார்கள், உத்தமர்கள் வாழ்ந்தார்கள், அவர்களெல்லாம் சாவயிட்டா பலிக்கும், பத்தினி கண்ணகி மதுரைய எரிச்சாங்க, அப்படியெல்லாம் நாம் கேட்டிருக்கிறோம்ல. அதை நாம் வாழ்ந்த காலத்தில் நான் கைகூப்பி வணங்கி கைகுலுக்கிய பாவலரேறு ஐயா அவர்கள் அறம்பாடிய பாடல் இந்த மண்ணில் பலித்தது, நடந்தேறியது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? நான் அதுக்கு மேல போக விரும்பல. அந்த பாவலருடைய வரிகளை உணர்ந்த காரணத்தினால்தான் இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் நான் இருந்தாலும் கூட நான் இந்த 4 தேர்தலில் எந்த இடத்திலும் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு கேட்கவில்லை. சுயமரியாதோடு தன்மானத்தோடு பாவலருடைய வரிகளை உணர்ந்து வலி சுமந்த என் ஈழத்தையும் எண்ணி பார்த்து நான் காங்கிரசோடு கைகோர்க்கவில்லை. எந்த மேடையிலும் அவர்களுக்கு வாக்கும் கேட்கவில்லை, தோன்றவும் இல்லை. நான் எதற்காக இதையெல்லாம் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டில் போற்றப்பட வேண்டியவர்கள், வணங்கப்பட வேண்டியவர்கள், தமிழ்ச் சமூகம் அங்கீகரிக்கப்பட வேண்டியவர்கள், இந்த நாட்டுடைய அரசு அங்கீகரித்து போற்றப்பட வேண்டியவர்கள், கர்நாடகத்திலிருந்து நடிக்க வந்தவன், கேரளாவிலிருந்து நடிக்க வந்தவன், மும்பாயிலிருந்து நடிக்க வந்தவனுக்கெல்லாம் இங்க பணம், பதவி, வீடு, பங்களா, மணிமண்டபம், தெருக்களின் பெயர். எஸ் வி சேகர் அப்பா உலக சாதனை படைத்த போராளி. நம்ம முதலமைச்சர் நம்மளாம் பார்த்து ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் எஸ் வி சேகர் கோரிக்கை வச்சா அவ அப்பாவுக்கு சென்னையில தெருக்கின் பெயரை சூட்டுகிறார். இந்த தெருவே எங்களது ஆதிக்குடிகள் நாங்கள் என்று எங்கள் பாவலரேறு பெயரை வையுங்கள் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் வைக்க மறுக்கிறது.
நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், பாவலரேறு பிறந்த வளர்ந்த சேலம் மாவட்டத்தில் இந்த கூட்டத்தின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். சோபன் பாபுவுக்கு சிலை இருக்கலாம், எந்த எண்ணிய பிரிட்டிஷ் நம்ம நாட்டை அடிமை செலுத்தி ஆட்சி செய்து அதிகாரம் செய்தானே, அவர்களுக்கும் தமிழ்நாட்டிலும் சென்னையிலும் இங்கும் பல இடங்களிலும் சிலை இருக்கிறது. நான் கேட்கிறேன், வாழ்கின்ற காலத்தில் பாரதிதாசனுக்கு பிறகு, தேவநேய பாவாணருக்கு பிறகு ஒரு தமிழ் சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு அறிஞனாக, ஒரு குடும்பமே தமிழுக்கும் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து எந்தவித ஒரு படோபத அரசியல் இல்லாமல், ஒரு படோபத வாழ்க்கை இல்லாமல், ஒரு ஆடம்பர வாழ்வு இல்லாமல் இன்னமும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் ஒரு குடும்பமே சேவையாற்றி கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தின் பிள்ளையாக இருந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். வந்தவனுக்கு போனெல்லாம் சிலை வைக்கின்றீர்கள், மணிமண்டபம் வைக்கிறீர்கள், அவர்கள் எழுத்துரைகளை எல்லாம் அரசுடைமையாக்கி அள்ளி கொடுக்கின்றீர்கள். எங்கள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுக்கு அவர் பிறந்த சேலம் மாவட்டத்தில் ஒரு மணிமண்டபம் அமைத்து அந்த மகத்தான கவியை என் உலக தமிழ் சமூகத்துக்கு அழைத்து செல்லுங்கள். ஆனா இன்னைக்கு ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துல தமிழ் இருக்கை அமைதுன்னா அது பாவலருடைய எழுத்துக்களும் நான் பட்னா மாநாட்டிலே கலந்து கொண்ட போது ஒரு அமர்விலே அங்கு விவாதிக்கப்படுகின்ற ஆற்றல் வாய்ந்த எழுத்துக்களாக இருக்கிறது. அவருடைய தென்மொழியிலிருந்து அவருடைய தமிழ் பல இதழ்களை நடத்தியிருக்கிறார். ஒரு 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 தலைவர், ஒரு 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 அறிஞன், ஒரு தமிழ் குடும்பம் இப்படி தமிழுக்கு தொண்டு செய்ய முடியுமா? பெரியார சொல்லுவாங்கல்ல, தொண்டு செய்து மார்பில் இந்த வெந்தாடி வேந்தர் என்னென்னமோ நம்ம பட்டெல்லாம் கொடுக்கறோம்ல, அதே மாதிரி ஒரு குடும்பம் நம்ம கண்ணு முன்னால இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அவர்களை அங்கீகரி செத்து போன பிறகு மணிமண்டபம் வைக்க சொல்றோம். ஆனா உயிரா இருக்கும்போது அந்த குடும்பத்தை பார்க்கணும். அந்த குடும்பத்தின் பட்ட துன்பங்கள் துயரங்களிலிருந்து அந்த குடும்பத்தை அரசு அங்கீகரி. இப்ப கூட பொயிலந்தோட்ட கேட்டேன், என்னங்க செஞ்சிருக்காங்க நம்ம ஐயா குடும்பத்துக்கு? இதுல இன்னும் ஒண்ணு தெரியுங்களா? கலைஞருக்கு நெருக்கமானவர், திமுகவின் பேராசிரியருக்கு நெருக்கமானவர், திமுகவில் இருக்கிற முன்னணி தலைவர்களுக்கு நெருக்கமானவர், அண்ணாவுக்கு பரிச்சயமானவர். இந்த திமுக பாவலர் இளமை காலத்தில் அவருக்கு இருந்த மொழி ஆளுமையை, மொழி ஆற்றலை பயன்படுத்தி அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பாவலர் செல்லுகின்ற போது பாவலர்கள் எங்களை ஆதரிக்கிறார். எம்ஜிஆர் அதிமுக பிரிந்த போது பாவலர் எங்களோடு தான் நிற்கிறார், கலைஞரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தான் ஆதரிக்கிறார் என்று தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆசிரியர் பெருமக்களின் ஓட்டை பெறுவதற்காக பாவலரை திமுகவினுடைய கலர்களை சுவரொட்டிகளை அடித்து சென்னை முழுவதும் ஒட்டி சொந்தம் கொண்டாடியதை நானே கண் முன்னால் பார்த்திருக்கிறேன். கண் முன்னால் அண்ணா அறிவாலயத்தில் தொடங்கி சென்னை முழுவதும் பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட திமுக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது. அந்த திமுக தான் நாங்க கேட்க முடியும். கேபிசிட்ட நடத்தாதீங்க, புதிய கல்விக் கொள்கை அமுல்படுத்தாதீங்க, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழை நடைமுறைப்படுத்துங்க, உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னா மூத்த வழக்கறிஞர்களை வைத்து போராடி அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நீங்க நடத்துங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். இன்னைக்கு சிபிஎஸ் இன்டர்நேஷனல் சிலபஸ் மெட்ரிகுலேஷன் என்னென்ன பாடத்திட்டங்களோ எனக்கே புரியல, அத்தனை பாடத்திட்ட முறைகள் இருக்கிறது.
இதையெல்லாம் இன்றைக்கு நான் ஒண்ணு, தமிழ்நாட்டுல தமிழ் உருப்படணும், தமிழ்நாட்டுல தமிழ் வாழணும், நாளை இளைய தலைமுறை நாவல தமிழ் பேசணும் அப்படின்னா பாவலரேறு குடும்பத்தில் இருந்து ஒருவரை தமிழ்நாட்டுடைய எதிர்கால கல்விக் கொள்கை வகுப்புகின்ற இடத்தில் அல்லது தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் போன்ற நிறுவனத்தின் தலைவராக அல்லது தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கிற உங்கள் முழக்கம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற குடும்பத்தில் இருக்கின்ற தமிழ் அறிஞர் பெருமக்களை இந்த நாட்டுடைய உயர்ந்த பொறுப்புகளில் அறிவித்து தமிழ்துறைக்கு தலைவராக்கி இந்த அரசு தாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யும் என்று சொன்னால் தமிழ் இங்கு வாழும், இல்லை தமிழ் மெல்ல சாகும் தான்.